ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், டெய்லி 10 கொஸ்டின்ஸ் அப்படின்னு தான் நம்ம ஜிகே கொஸ்டின் பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 38வது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அந்த லிங்க்கில் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின் போகலாம். நம்ம வந்து ஜிகே தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ சிலபஸ் வைஸாக நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா புக் வைஸாக ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, நம்ம ஜிகே வந்து சிலபஸ் வைஸாக போயிட்டுருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த டெய்லி 10 கொஸ்டின்ஸ் பார்த்துன்னு வரவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, நம்ம ஃபஸ்ட்டு சயின்ஸை தான் பார்க்க போகிறோம். ஸோ சயின்ஸை பொறுத்தவரையில் நம்ம தனிமங்கள் அண்ட் சேர்மங்கள் முடிச்சுட்டு அடுத்து நம்ம என்ன வந்தோம் அப்படின்னா அமிலம் காரம் உப்புக்கள் வந்தோம். ஸோ அமிலம் காரம் உப்புக்களில் உப்புக்கள் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். அதில் பிஹெச் வேல்யூ நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ பிஹெச்சை பொறுத்தவரை நம்ம ஆல்ரெடி ஒரு கணக்கு வந்து பார்த்துருந்தோம். ஒரு கரைசலின் பிஹெச் மதிப்பு 0.001 மோல் எனில் கரைசலோட ஹைட்ரஜன் அயனோட செறிவு அதனோட பிஹெச் மதிப்பை காண்கன்னு பார்த்துருந்தோம். அதுக்கு நம்ம ஷார்ட்கட்டும் கொடுத்துருந்தோம். புள்ளிக்கு அப்புறம் 3 வந்தால் அதான் அதனோட ஆன்சராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அதே போல் தான் ஒரு கரைசலின் ஹைட்ரஜன் அயனியின் செறிவு 1.0 × 10⁻⁹ மோல் எனில் அதன் பிஹெச் மதிப்பை காண்க. ஓகேங்களா? ஸோ இதனோட பிஹெச் மதிப்பை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஸோ நம்ம எதுக்கும் பிஹெச் மதிப்பை எப்படி நம்ம கண்டுபிடிப்போம்? மைனஸ் லாக் 10 H plus, இதுதான் நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது. ஸோ மைனஸ் லாக் 10 H ப்ளஸோட வேல்யூ 1 × 10⁻⁹, அதை 10⁻⁹ நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா 1 × 10⁻⁹, 10⁻ -9 இந்த பக்கம் வரும், 1 × 10 10 தான் இருக்கும். ஸோ அதனால் நான் ரொம்ப ஷார்ட்டாக எழுதிடுறேன். அப்போ மைனஸ் லாக் 10 பவர் 10 -9 இந்த பக்கம் கொண்டு வரேங்க. ஓகே, கொண்டு வரப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்னவாக மாறும், ப்ளஸ்ஸாக மாறும், +9. ஸோ லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ஷார்ட்டாக முடிக்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிட்ருக்கும். ஓகேங்களா? அப்போ +9 வரும். So log power 10 sorry log 10 power 10ஓட value வந்து 1 அப்படின்னு நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். அப்போ அதை அங்கே சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா 9 × 1 9ன்னு வருங்க. ஓகேங்களா? சரி கேஸ், நம்ம இதெல்லாம் தேவையில்லைங்க. நம்மளுக்கு என்னங்க ஷார்ட்டாக ஆன்சர் எடுத்துகிட்டு போகணும். ஓகேங்களா? அப்போது இங்கே பாருங்கள், இந்தமாரி வேல்யூ கொடுத்துருந்தாங்கன்னா 10ஓட அடுக்கில் என்ன இருக்கோ அதுதாங்க ஆன்சர். ஸோ மைனஸில் இருந்தாலும் சரி அதில் இருந்தாலும் சரி ஹைட்ரஜனோட அயனி ப்ளஸில் தான் வரும். ஏன்னா ஃபார்முலாவில் ஒரு மைனஸ் இருக்கும். ஓகேங்களா? அப்போ 9 அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். அப்போ நல்லா பார்த்தோங்க கைஸ். ஸோ இந்தமாரி கொடுத்துருந்தா 10 அடுக்கில் என்ன இருக்கோ அதான் ஆன்சர். சப்போஸ் புள்ளி வச்சு கொடுத்துருந்தாங்கன்னா புள்ளிக்கு அப்புறம் எத்தனை ஸ்தானம் வருதோ அதான் ஆன்சராக இருக்கும். ஓகேங்களா? இது ரெண்டு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுங்க. உடனே ஆன்சர் எடுத்து நீங்கள் அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? ஸோ நம்ம சிலபஸ் வைஸாக பார்க்குறப்ப கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸில் நம்ம வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு கொஸ்டினில் 4 நம்ம தெரிஞ்சுக்கிறப்ப தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் பார்க்கலாம் பாருங்க. இந்தியாவின் முதல் எஃகு கசடு தேசிய நெடுஞ்சாலை NH 66 ஆகும். ஆமாங்க. ஸோ இந்தியாவோட முதல் எஃகு கசடு தேசிய நெடுஞ்சாலை வந்து பார்த்தோன்னா NH 66 தான். இது வந்து பார்த்தீங்கன்னா மும்பை டு கோவா.
எங்கங்க? ஸோ மும்பை டு கோவாக்கிடையே அமைஞ்சிருக்கிற அந்த தேசிய நெடுஞ்சாலை தான் NH 66. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முத முதல்ல எஃகு கசடுகளை கொண்டு ஏற்படுத்த தேசிய நெடுஞ்சாலை. ஓகேங்களா? ஸோ தேசிய நெடுஞ்சாலை நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ எஃகு கசடை வச்சு முதல்ல குஜராத்தில் ஒரு இடத்த போட்டாங்க. ஆனால் இது தேசிய நெடுஞ்சாலை எங்கே போட்டிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மும்பை டு கோவா அப்படின்ற அந்த NH 66 தான் வந்து போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தா இந்த JSW steel இருக்குது இல்லைங்களா, நீங்கள் ஆட்ல நிறைய பார்த்துருப்பீங்க, கிரிக்கெட் பிளேயர்லாம் நிறைய பேர் வருவாங்க. JSW steel மற்றும் CSIR, அதாவது CRRRI அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது சென்ட்ரல் ரோடு ரிசர்ச் இன்ஸ்டியூட். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு இன்ஸ்டியூட்டும் சேர்ந்து JSW இந்த இன்ஸ்டியூட்டும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ரோடை வந்து போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ அது கரெக்டு தான். சாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொண்டுள்ள இரண்டாவது மாநிலம் ஆந்திரா. ஆமாங்க, ஏன்னா முதல் ஆல்ரெடி என்ன பண்ணிட்டாங்க, பீகார் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து அவங்க என்ன பண்ணாங்க, லிஸ்ட்டை வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதில் இரண்டாவது மாநிலமாக இப்போ இணைஞ்சிருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா தாங்க வந்து இப்போ இணைஞ்சிருக்கு. ஓகேங்களா? சரி, அடுத்து பீகாரின் முன்னாள் முதலமைச்சர் கர்பூரி தாக்கருக்கு பாரத ரத்னா அறிவிப்பு. ஆமாங்க, ஸோ பீகாரோட முன்னாள் முதலமைச்சர் தான் கர்பூரி தாக்கர். இவருக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பாரத ரத்னா விருதை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ இவர் அந்த மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழைகளின் நாயகன் அப்படின்னு சொல்லிட்டு போற்றக்கூடிய ஒரு முதலமைச்சர் தான் இந்த கர்பூரி தாக்கர். அடுத்து டி பார்க்கலாம். தேசிய பெண்கள் தினம், சாரி தேசிய பெண் குழந்தைகள் தினம் ஜனவரி 21. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா ஜனவரி 24. ஓகேங்களா? ஸோ தேசிய பெண் குழந்தைகள் தினம் ஜனவரி 24 வரணும். ஸோ ஜனவரி 21 அப்படின்றது பனி தினம் வரும். ஓகேங்களா? ஸ்னோ டே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 21. அப்போ தேசிய பெண் குழந்தைகள் தினம் ஜனவரி 24. அப்போ இந்தியாவோட முதல் எஃகு கசடு தேசிய நெடுஞ்சாலை NH 66. ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஏற்பட்டுள்ள இரண்டாவது மாநிலம் ஆந்திரா. பீகாரோட முன்னாள் முதலமைச்சர் கர்பூரி தாக்கர், அவருக்கு பாரத ரத்னா அறிவிச்சிருக்காங்க. தேசிய பெண் குழந்தைகள் தினம் ஜனவரி 24. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜியாகிரஃபி. ஓகேங்களா? ஸோ ஜியாகிரஃபியை பொறுத்தவரை நம்ம நிலநடுக்கம். ஸோ நிலநடுக்கத்தை பற்றி நம்ம என்ன பண்ணோம், தெளிவாக வந்து பார்த்தோம், எப்படி ஏற்படுது, அது எதால் அளக்குறாங்க, எந்த அளவுக்குலாம் அதில் பயன்படுத்துகிறாங்க எல்லாமே நம்ம வந்து தெளிவாக பார்த்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா எதுனா ஜியாகிரஃபி தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க பார்க்கலாம். எரிமலை கூற்று ஒன்று பாருங்கள். ஸோ நீங்கள் பாருங்கள், ஏன்னா புதுசாக அட்டன் பண்ணுறவங்க கூட என்ன பண்ணலாம், அப்படியே நீங்கள் டெஸ்ட் மாரி கூட அட்டன் பண்ணி பார்க்கலாங்க. ஏன்னா நம்ம டைமிங் இருக்கும், நீங்கள் டெஸ்ட் மாதிரி எந்த அளவுக்கு ஜிகேல வெயிட்டாக இருக்கீங்கன்னு நீங்கள் பார்க்கலாம். புவியின் ஆழ்பகுதியில் உள்ள பாறை குழம்பு லாவா எனப்படும். தவறுங்க. அட என்னப்பா அது ஏவே தவறு? ஆமாங்க. ஏன்பா? ஏன்னா புவியோட ஆழ்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பாறை குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா லாவான்னு சொல்ல மாட்டாங்க. அதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா மாக்மா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க? மாக்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது எரிமலையிலிருந்து வெளியே வந்தது இல்லையா, வெளியே வந்து புவியோட மேற்பரப்புக்கு வரும் இல்லையா, அப்போ தான் அதை என்னன்னு சொல்லுவாங்க, லாவா அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா அந்த டிஃப்ரெண்ட் ஞாபகம் வச்சுங்க. புவியோட ஆழ்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பாறை குழம்பு மாக்மா அப்படின்னு அழைக்கப்படும். அது வெளியே வந்து புவியோட மேற்பரப்புக்கு வந்துச்சுன்னா தான் அதை நம்ம நான் அழைப்போம், லாவா அப்படின்னு அழைப்போம். ஓகேங்களா? சரி, அப்போங்க இது தவறாக இருக்குது.
எரிமலை வெடிப்பின் போது அதிகப்படியான நீர் மற்றும் வாயுக்களால் ஆன லாவா வெளியேறுவது நுரைக்கல் என்கிறோம். ஆமாங்க, எரிமலை வெடிக்கிறப்போ உள்ளது என்ன பண்ணும், அந்த லாவாவும் சரி நீரும் சரி நிறைய கேஸும் சரி அந்த இடத்துல ரிலீஸ் ஆகும். அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், நுரைக்கல் அப்படின்னு சொல்கிறோம். ஆமாங்க, இது கரெக்டு தான். அந்த நுரைக்கல் அப்படின்ற வேர்டை நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்து எரிமலை சாம்பலில் பொடியான பாறை துகள்கள், கனிமங்கள், எரிமலை கண்ணாடிகள் உள்ளன. பாருங்கள், எரிமலை சாம்பலில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களா, அதில் என்னென்ன இருக்குமா? ஸோ நிறைய வந்து பார்த்தா பாறை துகள்கள் காணப்படுமா, கனிமங்கள், அப்புறம் எரிமலை கண்ணாடிகள்லாம் காணப்படும். ஆமாம், இது கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இங்கே கூற்று 1 தவறாக இருக்குது, கூற்று 2 3 சரியாக இருக்குதுன்றதுனால அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அவ புவியோட ஆழ்பகுதியில் உள்ள பாறை குழம்பு லாவா. எரிமலை வெடிப்பின் போது அதிகப்படியான நீர் வாயுக்கள் ஆனால் லாவா வந்து வெளியேறத நம்ம என்ன சொல்கிறோம், நுரைக்கல் அப்படின்னு சொல்கிறோம். எரிமலை சாம்பலில் பொடியான பாறை துகள்கள், கனிமங்கள், எரிமலை கண்ணாடிகள்லாம் காணப்படுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து நான் வந்திருக்கணும் மேக்மா அப்படின்னு வந்திருக்கணும். ஏதான் இங்கே தவறாக இருக்குது, ஏன்னா வெளியே வந்ததுக்கப்புறம் தான் நம்ம லாவான்னு சொல்லுவோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹிஸ்ட்ரிங்க. ஓகேங்களா? ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குப்த பேரரசு தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ குப்த பேரரசில் பார்க்கலாம் பாருங்க. சந்திரகுப்தரை சந்திக்க வந்த செலியூக்ஸ் அனுப்பிய தூதுவர் மெகஸ்தனிஸ் ஆவார். ஆமாங்க. ஸோ மெகஸ்தனிஸ் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா செலியூக்ஸ் அப்படின்றவரோட அந்த தூதுவர் தான். இவர் வந்து அலெக்சாண்டரோட ஒரு போர்ப்படையில் இருந்தவர் தான் வந்து பார்த்தா அந்த செலிக்ஸ். இவர் என்ன பண்ணுவாருங்க, மெகஸ்தனிஸை தான் சந்திரகுப்தரை சந்திக்கிறதுக்கு என்ன பண்ணுவார், ஒரு தூதுவராக வந்து அனுப்பி வைப்பார். ஓகேங்களா? ஸோ அந்த மெகஸ்தனிஸ் எழுதிய நூல் இண்டிகா ஆகும். ஆமாங்க, கரெக்ட் தாங்க. ஸோ மெகஸ்தனிஸ் எழுதிய நூல் தான் இண்டிகா. இது மூலமாக தான் நம்ம சந்திரகுப்தர் சார்ந்த சில தகவல்களை நம்மளால் என்ன பண்ண முடியுது, தெரிஞ்சிக்க முடியுது. இது கரெக்டு தான். சாணக்கியர் விஷ்ணுகுப்தர் அல்லது கௌடில்யர் ஒரு பிராமணர் ஆவார். ஆமாங்க. ஸோ சாணக்கியர், விஷ்ணுகுப்தர், கௌடில்யர் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாருமே ஒருத்தர் தாங்க. சாணக்கியர் தான் எப்படி அழைக்கப்படுறாரு, விஷ்ணுகுப்தர், கௌடில்யர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராமணர். ஓகேங்களா? ஸோ இவர் யார் ரொம்ப முக்கியமானவர்னா சந்திரகுப்தரோட ஆலோசனையில் இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவர் தாங்க, சாணக்கியர் தாங்க. ஏன்னா சந்திரகுப்தருக்கு எதிராக தீட்டப்பட்ட அந்த சதிகளாக இருக்கட்டும், சந்திரகுப்தருக்கு எதிராக இருக்கப்பட்ட அந்த படையெடுப்புகளாக இருக்கட்டும், சூழ்ச்சிகளாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இவரோட யுக்திகளால் என்ன பண்ணியிருப்பார், முறியடிச்சிருப்பார். அதனால் இவர் ரொம்ப வந்து முக்கியமான ஒரு நூல். ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் இவர் என்ன பண்ணியிருப்பார், அஸ்த சாஸ்திரம் அப்படின்ற நூலை வந்து எழுதியிருப்பார். சந்திரகுப்தரின் அரசியல் நிர்வாகம் குறித்து புகழ்பெற்ற நூல் முத்ராட்சம். தவறுங்க. ஏங்க? ஏன்னா அதுதான் அர்த்த சாஸ்திரம். யாரை பற்றியது? ஸோ சந்திரகுப்தரோட அந்த நிர்வாகத்திறன் எப்படி இருந்தது, அந்த நிர்வாக திட்டங்கள்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லக்கூடிய நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா அர்த்த சாஸ்திரம், சாணக்கியர் எழுதியது. ஓகேங்களா? ஆனால் முத்ரார்ச்சம் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகத நாட்டுக்கு என்னென்னலாம் பிரச்சனைகள் வந்தது, அது எதிர்த்து எப்படி இவங்க சூழ்ச்சிகள் செஞ்சாங்க, அந்த தந்திரங்களை எப்படி முறியடிச்சாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடக நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா முத்ரார்ச்சம். ஓகேங்களா? அப்போ இங்கே டி நாலாவது கூற்று தவறாக இருக்குது, அர்த்த சாஸ்திரம்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்போ 1 3 2 சரி, 1 3 சரின்றதுனால ஏ தான் இதுக்கான ஆன்சர்.
அடுத்து கான்ஸ்டியூஷன். ஓகேங்களா? ஸோ கான்ஸ்டியூஷனை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விதிகள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். மாதிரி முக்கியமான விதிகள் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? சரி பாருங்கள், விதி 262 மாநிலங்களுக்கு இடையான நதிநீர் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் தீர்ப்பாயங்கள். ஆமாங்க, இது கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு மாநிலங்களுக்குள்ளேயே 6 போகுதுன்னு ஞாபகம் வச்சுங்க. ரெண்டு மாநிலங்களுக்குள்ளேயே என்ன பண்ணுது, 6 போகுது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ அந்த நதிநீர் பிரச்சனைகளை சொல்லக்கூடியதான் வந்து 262. ஓகேங்களா? அப்போ இது கரெக்டு தான். 280 மத்திய நிதிக்குழு. ஆமாங்க, ஃபினான்ஸ் கமிஷன் 280 வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் கமிஷனை குறிக்கக்கூடியது தான் மத்திய நிதிக்குழு. ஓகேங்களா? இது கரெக்டு தான். ஸோ இது ரொம்ப முக்கியம். ஏன்னா மத்திய நிதிக்குழு இப்போ நம்ம மாநில அரசுக்கும் அந்த மத்திய நிதிக்குழுக்கும் நிறைய கான்ட்ரவர்சி போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ நம்ம நிதிக்குழு அமைச்சர் இருக்காங்க இல்லையா, நிர்மலா சீதாராமன், அவங்களுக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கிட்டே வந்து பார்த்தா நிறைய கான்ட்ரவர்சி போயிட்டுருக்கு. அதனால் இது நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். 280 வந்து பார்த்தீங்கன்னா மத்திய நிதிக்குழு. அடுத்து விதி 300A சொத்துரிமை பற்றியது. ஆமாங்க, விதி 300A வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க, சொத்துரிமை பற்றியது. அதாவது வந்து சட்டத்தின்படி இல்லாமல் நம்மளால் என்ன பண்ண முடியாது, ஒருத்தரோட சொத்தை வந்து நம்மளால் என்ன பண்ண முடியாது, பறிக்க முடியாது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா விதி 300A. ஓகேங்களா? ஸோ இந்த 300Aல என்ன பண்ணியிருப்பாங்க, நீக்கி தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, வச்சுருப்பாங்க. இது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னே இது எதில் இருந்திருக்கும், அடிப்படை. ஸோ அடிப்படை உரிமைகளில் இருந்திருக்கும். அதை தான் என்ன பண்ணியிருப்பாங்க, 307 வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பாங்க, நீக்கி வச்சிருப்பாங்க. 44வது திருத்தம், 44வது திருத்தம் 1978 பிரகாரம் என்ன பண்ணுவாங்க, நீக்கி இதை சாதாரண உரிமையாக வந்து 307 வந்து எடுத்து வந்து வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு முன்னே அடிப்படை உரிமைகள் 7 இருக்கு இல்லையா, 7ஆக இருந்தது. இதை நீக்கிறதுக்கப்புறம் இப்போ எவ்வளோ இருக்குடானா 6 அடிப்படை உரிமைகள் தான் வந்து இருக்குது. ஓகேங்களா? அடுத்து விதி 293 இந்திய அரசினால் வாங்கப்படும் கடன்கள் பற்றியது. ஸோ 293 இந்திய அரசால் வாங்கப்படும் கடன்கள் பற்றியது தவறுங்க. ஏன்பா? ஏன்னா விதி 292 பாருங்க, விதி 292 கடன்களை பற்றியது. எதுனா இந்திய அரசினால் வாங்கப்படக்கூடிய கடன்கள். அதே 293னா மாநில அரசுகளால் வாங்கப்படக்கூடிய கடன்கள். அப்போ இங்கே என்ன வந்திருக்கணும், மாநில அரசுன்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்போ 292 தான் இந்திய அரசினால் வாங்கப்படும் கடன்கள், 293 மாநில அரசாங்கங்களினால் வாங்கப்படக்கூடிய கடன்கள். ஓகேங்களா? ஏன்னா இப்போ நம்ம கடன் வந்து அதிகமாக வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்றது நம்ம வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்தா இது சார்ந்த விஷயங்கள் நம்ம படித்து வச்சுக்கணும். அப்போ 292 இந்திய அரசினால் வாங்கப்படும் கடன்கள், 293 மாநில அரசாங்கங்களால் வாங்கப்படக்கூடிய கடன்கள். அப்போ டி தாங்க தவறாக இருக்குது. அடுத்து எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸ். அடுத்து என்னதுங்க, எக்கனாமிக்ஸ் பார்க்க போகிறோம். எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். ஸோ நம்ம ஐந்தாண்டு திட்டங்கள் முதல்லேருந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ முதல் ஐந்தாண்டு திட்டத்துலேருந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். முதல் ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெரடோமர் மாதிரி அடிப்படையாக கொண்டதாக இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டோட வேளாண் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. 3.6 வளர்ச்சி வேகத்தோட வெற்றி பெற்றது. நான் பாருங்கள், ஒவ்வொரு டைம் ஏன் அதை நான் முதல்லேருந்து சொல்கிறேன்னா இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மாக இருக்கும். அதனால தான் நான் திருப்பி திருப்பி முதல் ஐந்தாண்டு திட்டத்துலேருந்து ஒவ்வொரு வீடியோவில் நான் ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கேன். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் 56 to 61. இது வந்து பார்த்தீங்கன்னா மெக்லனோபிஸை வந்து அடிப்படையாக கொண்டதாக வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். இதுவும் வெற்றி அடைஞ்சிருக்கும். மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் 61 to 66. இது காட்கல் திட்டம்னு அழைக்கப்படும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய சீன போரால் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 3 ஆண்டுகள் திட்ட விடுமுறை காலமாக விட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் நான்காவது ஐந்தாண்டு திட்டம் 69 to 74 வந்திருக்கும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தோல்வியை அடைஞ்சிருக்கும். ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் 74 to 79. So இது வந்து பார்த்தா நிறைய முயற்சிகளோடு இது பண்ணாலும் வெற்றி பெற்றிருந்தாலும் ஆனால் ஓராண்டுக்கு முன்னாலே இதை நிறுத்திருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஏன்னா ஆட்சி மாற்றத்தால் இது டிபி தார் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தா இதை வந்து வரையறுத்திருப்பார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் 78 to 79, 79 to 80 வந்து பார்த்தா அந்த சுழல் திட்டங்கள் கொண்டு வந்தப்பட்டிருக்கும். அப்புறம் தான் 80 to 85 ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தா முதலீட்டு அடிப்படையாக கொண்டதாக இருக்குன்னு பார்த்துருக்கோம். அடுத்து ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் 85 to 90 வரலும் ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? அது நம்ம லாஸ்ட்டாக நம்ம பார்த்தோம். பொதுத்துறை விட தனியார் துறைக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கப்பட்ட திட்டம் ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் தான். வளர்ச்சி வந்து 5, ஆனால் 6% என்ன பண்ணியிருப்பாங்க, வளர்ச்சி வந்து எட்டிருப்பாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் 1990 to 95 கொண்டு வரப்பட்டது. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா 85 to 90 ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் தானே. அப்போது 91 90லேருந்து இது வந்திருக்குமே, கரெக்டு தானே? அங்கே தாங்க தவறு. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சிகளோட அந்த நிலைமைகள் வந்து ரொம்ப மோசமாக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இழுபறியாக இருக்கும், அதுவாக இருக்கும், இதுவாக இருக்கும். ஸோ நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் இந்த கட்சியோட நிலைமைகளில். அந்த மாற்றங்களால் என்ன ஆயிருக்குண்டானா இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து போட முடியாமல் போயிருக்கும். அப்போ 90 91 மற்றும் 91 92 ஆகிய ரெண்டு ஆண்டுகளுமே என்ன பண்ணுவாங்க, ஓராண்டு திட்டங்களாக வந்து என்ன பண்ணப்பட்டிருப்பாங்க, போடப்பட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போது எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் எப்போ வந்திருக்குண்டானா 92 to 97. ஓகேங்களா? அப்போ என்ன வந்திருக்கணும், 92 to 97ன்னு வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம் முதலான மனிதவள மேம்பாடு முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. ஆமாங்க. ஸோ வேலைவாய்ப்புக்கு சமூக மனிதருக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க, கரெக்டு தான். இந்தியாவிற்கான புதிய பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டது. இது ரொம்ப முக்கியங்க. இந்திய பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் எதுன்னு கேட்பாங்க. எதுங்க? எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். ஸோ எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தை என்ன பண்ணுறாங்க, இந்தியாவுக்கான புதிய பொருளாதார கொள்கையை வந்து என்ன பண்ணுறாங்க, அறிமுகப்படுத்துகிறாங்க. அடுத்து வளர்ச்சி இலக்கு 5.6, ஆனால் 6.8 ஆண்டு 6.8% ஆண்டு என்ன பண்ணுதுங்க, வளர்ச்சி எட்டப்பட்டது. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஸோ 5.6 தான் வந்து பண்ணாங்க, ஆனால் 6.8 அளவுக்கு வளர்ச்சி வந்து எட்டுச்சு. ஓகேங்களா? அப்போ இங்கே எது தவறாக இருக்குது? இயர் தான் தவறாக இருந்தது. ஏன்னா எப்போ வந்திருக்கும், 92 to 97 தான் எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? அப்போ 2 3 4 சரின்றதால பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து சைமன் குழுவுடன் தொடர்பற்றது இது பாருங்கள், INM. So Indian national மூவ்மெண்ட்டை பொறுத்தவரை நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ லாஸ்ட்டாக நம்ம சுயராஜ்ய கட்சி நம்ம பார்த்தோம். ஸோ சித்தரஞ்சன் தாஸும் மோதிலால் நேரு தான் சேர்ந்து தயாரித்து தோற்றுவிச்சிருப்பாங்க. ஸோ வந்து 1923 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. 25 சிஆர் தாஸ் மறைந்ததால் கொஞ்சம் இந்த கட்சி அப்படியே வலுவிழுந்து காணாமல் போயிருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதை தொடர்ச்சியாக சைமன் குழுங்க 1927 1927 சைமன் குழு வந்து என்ன பண்ணப்படுது, அமைக்கப்படுது. எதுக்குடானா 1919ஆம் ஆண்டு சட்டத்தை வந்து பார்த்தோன்னா 6000க்காக 27 நவம்பர் 26 அன்னைக்கு அமைக்கப்பட்டது அந்த சைமன் குழு. இதன் தலைவர் வந்து பார்த்தோன்னா சைமன், அதனால தான் இதுக்கு பேர் சைமன் குழுன்னு அமைக்கப்பட்டதுங்க. ஓகேங்களா? அவர் வந்து லிபரல் கட்சியை சார்ந்தவர் அந்த சைமன். ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து பார்த்தோன்னா இதில் அமைக்கப்பட்ட அந்த குழுவில் வந்து பார்த்தோன்னா ஒருவர் கூட என்ன இருக்க மாட்டாங்க, இந்தியர் இல்லை. இவங்க வந்து 1929 மார்ச் 31 பம்பாயில் கிளம்பி 1919 1929, சரிங்க இது டைப்பிங் மிஸ்டேக், 1929 பிப்ரவரி 18 சென்னைக்கு வந்தனர். ஓகேங்களா? அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ பம்பாயில் வந்து 29 இறங்கியிருப்பாங்க. 29 இறங்கி 29 பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கே வந்துட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பிப்ரவரியில் சென்னைக்கு வந்துட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து பம்பாயில் போய் என்ன பண்ணியிருப்பாங்க, சைமன் குழு வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அவங்க கிளம்பிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அறிக்கையை வந்து 30ல் போய் என்ன பண்ணியிருப்பாங்க, அங்கே வந்து சமர்ப்பிச்சிருப்பாங்க. அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 29 பிப்ரவரி எங்கே சென்னையில் இருந்திருப்பாங்க. 29 மார்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா பம்பாயில் போய் அங்கேருந்து வந்து சைமன் குழு கிளம்பிட்டு இருக்கும். ஆனால் எப்போ அமைக்கப்படுது, 27 வந்து பார்த்தீங்கன்னா சைமன் குழு வந்து அமைக்கப்படுது. ஓகேங்களா? சரிங்க. சைமன் குழுவில் ஒருவர் கூட இந்தியர் இல்லை. ஆமாம், சைமன் குழு ஒருத்தர் கூட இந்தியர் இல்லை. அதான் மிகப்பெரிய பிரச்சனையே. ஓகேங்களா? லாகூரில் நடந்த எதிர்ப்பு மாநாட்டில் சாண்டர்ஸ் என்ற அதிகாரியால் பஞ்சாப் சிங்கம் கொல்லப்பட்டார். ஆமாங்க, பஞ்சாப் சிங்கம் யாருங்க, லாலா லஜபதி ராய். என்ன பண்ணுவாங்க, அங்கே லாகூரில் வந்து மிகப்பெரிய ஒரு இதுக்கு எதிரான ஒரு கருப்பு கொடி காட்டி மிகப்பெரிய போராட்டத்தை ஏற்படுத்தி இருந்திருப்பாங்க. ஸோ அதில் சாண்டர்ஸ் அப்படின்ற அந்த காவலாளியால் வந்து பார்த்தா லாலா லஜபதி ராய் அடித்து கொல்லப்பட்டிருப்பார். ஓகேங்களா? ஸோ இதுக்கு பழிவாங்க தான் சாண்டர்ஸை வந்து ஒருத்தர் கொன்றிருப்பார். அது யார் வந்து சாண்டர்ஸை வந்து கொலை பண்ணார் அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ லாலா லஜபதி ராய் சாகடித்த அந்த சாண்டர்ஸை கொலை செய்தவர் யாருன்றதை என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? சைமன் குழு ஒரு கண் துடைப்பு என கூறியவர் காந்தி. தவறுங்க. ஏங்க? ஏன்னா சைமன் குழு ஒரு கண் துடைப்பு அப்படின்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா மோதிலால் நேரு. ஓகேங்களா? ஸோ மோதிலால் நேரு தான் என்ன சொல்லியிருப்பார், சைமன் குழு வந்து சும்மா ஒரு கண் துடைப்புக்காக போடப்பட்டதுப்பா அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இங்கே தவறு வந்து டி தான், மோதிலால் நேருன்னு வந்திருக்கணும். அப்போது 1919ஆம் ஆண்டு சட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாண்டேக் செமஸ் போர்டு இருக்கு இல்லையா, அந்த சட்டத்தை ஆராயறதுக்காக ராயல் கமிஷனால் அமைக்கப்பட்டதான் 1927 அமைக்கப்பட்டதான் இந்த சைமன் குழு. இதில் 7 பேரில் இந்தியர் ஒருத்தர் கூட இல்லைங்க. இவங்க வராங்க. 28 வந்து பம்பாயில் வந்து குழு கூடுறாங்க. அங்கே வந்து அறிக்கைகளை வந்து இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது லாகூரில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போராட்டம் நடக்குது. அங்கே தான் லாலா லஜபதி ராய் கொல்லப்படுறாரு. ஓகேங்களா? ஸோ 1929 சென்னைக்கும் வருவாங்க. அதே 1929 பம்பாய் வழியாக போய் மறுபடியும் போயிடுவாங்க. 1930 என்ன பண்ணுவாங்க, சைமன் குழு வந்து அறிக்கையை வந்து அங்கே சமர்ப்பிக்கும். ஸோ இவங்க என்னென்ன சிபாரிசுகள் வந்து சொல்லியிருப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை ஆட்சி முறையை ஒழிக்கணும். ஓகேங்களா? ஏன்னா அவங்க கொண்டு வந்த இரட்டை ஆட்சி முறை வந்து ரொம்ப மோசமானது, இரட்டை ஆட்சி முறை ஒழிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. சட்டமன்றங்கள் விரிவுபடுத்தணும் அப்படின்றதையும் சைமன் குழு பரிஞ்சிருக்கும். இந்தியாவிலிருந்து பர்மாவை பிரிக்கணும்னு பரிந்துரைச்சதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைமன் குழு தான். முஸ்லீம்களுக்கு வகுப்பு வார பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னதும் இந்த சைமன் குழு தான். ஓகேங்களா? ஸோ இதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா 1935ஆம் ஆண்ட இந்திய அரசு சட்டம் 1935 வந்த இந்திய அரசு சட்டம் இதன் அறிக்கையின் அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டிருக்கும். ஓகே, நீங்கள் பார்த்தீங்கன்னா இதனோட சாராம்சம் எல்லாமே அங்கே இருக்கும். ஓகேங்களா? அப்போது 1935ஆம் ஆண்டு அந்த இந்திய அரசு சட்டம் எதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்டதுன்னா அந்த சைமன் குழுவோட அந்த அறிக்கையின் அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? சரி கேஸ், இதில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கோம். அதுக்கான ஆன்சரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 8ங்க. ஸோ யூனிட் 8ல் நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து ஒரு கொஸ்டின் வந்து கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? அதாவது நம்ம கேட்டிருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தமிழ்நாட்டில் வெளிவந்த முதல் தமிழ் நாளிதழ் எது அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். ஸோ எதுன்னு பார்த்தீங்கன்னா சுதேசமித்திரன். ஓகேங்களா? ஸோ எதுங்க? சுதேசமித்திரன் தான் தமிழ் வெளிவந்த முதல் நாளிதழ். ஓகேங்களா? ஸோ சுதேசமித்திரன் 1882 வந்திருக்கும். சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். 1882 சுதேசமித்திரன் வார இதழாக மகாகவி அவர்கள் தொடங்கினார். ஓகேங்களா? தவறுங்க. என்னப்பா எடுத்தோன்னே தவறுன்ட்டு? ஆமாம்ப்பா, ஏன்னா சுதேசமித்திரன் அப்படின்ற இதழை வந்து தொடங்கினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் இல்லைங்க. ஏன்னா மகாகவின்னு அழைக்கப்படுற யார்? பாரதியார். அதை வந்து பாரதியார் வந்து தொடங்கியிருக்க மாட்டார். ஓகேங்களா? யார் தொடங்கியிருப்பாருன்னா ஜி சுப்பிரமணியம் தான் வந்து, ஜி சுப்பிரமணியர் தான் வந்து அதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அதில் துணை ஆசிரியராக யார் சேர்ந்திருப்பாருன்னா பாரதியார் சேர்ந்திருப்பார். ஸோ 1882 வந்து இது சுப்பிரமணியத்தால் ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கும். அடுத்து 1889ல் இது என்னவா மாறி இருக்கும்? நாளிதழாக ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கும். ஏன்னா முதல்ல வார இதழாக ரிலீஸ் ஆகிருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. வார இதழாக ரிலீஸ் ஆன அந்த சுதேசமித்திரன் 1889ல் நாளிதழாக மாறி இருக்கும். அப்புறம் 1904 அப்போ தான் என்ன பண்ணியிருப்பார் பாரதியார் வந்து இதனோட துணை ஆசிரியராக வந்து சேர்ந்திருப்பார். ஓகேங்களா? அப்போ துணை ஆசிரியராக தான் பணியாற்றிருப்பார். சுதேசமித்திரன் இதழ் தொடங்கினவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணியம். ஓகேங்களா? தமிழ் வெளிவந்த முதல் வார இதழ் தினவர்த்தமணி. ஓகேங்களா? ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஏன்னா இதைத்தான் மகாகவி பாரதியார் ரிலீஸ் பண்ணியிருப்பார் சென்னையில். சாரிங்க, மகாகவி பாரதியார் இல்லை, பெர்சிவல் பாதிரியார். ஓகேங்களா? ஸோ பெர்சிவல் பாதிரியாரால் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் தொடங்கப்பட்ட தினவர்த்தமானி அப்படின்ற நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் வார இதழ். ஸோ தமிழில் வெளிவந்த முதல் வார இதழ் எதுனா தினவர்த்தமானி. இதை வந்து பார்த்தீங்கன்னா பெர்சிவல் பாதிரியார் தான் வந்து வெளியிட்டிருப்பார். ஓகேங்களா? அடுத்து 1907 பாரதியார் இந்தியா என்ற தமிழ் மாத இதழும் பாலபாரதம் என்ற ஆங்கில வார இதழையும் தொடங்கினார். ஆமாங்க, கரெக்டு தாங்க. 1907 சூரத் பிளவப்ப என்ன பண்ணியிருப்பார் இவர்? இந்தியா அப்படின்ற மாத இதழையும் பாலபாரதம் அப்படின்ற ஆங்கில வார இதழையும் வந்து தொடங்கியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இங்கே ஒன்று தான் தவறாக இருந்தது, 2 3 சரின்றதுனால பி தான் இதுக்கான ஆன்சர். ஏன்னா சுதேசமித்திரன் இதை தொடங்கியவர் வந்து ஜி சுப்பிரமணியம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 9ங்க. ஸோ யூனிட் 9ஐ பொறுத்தவரை நம்ம தமிழ்நாட்டோட அந்த வளர்ச்சி நிலைகள் பார்க்குறப்ப வந்து பார்த்தோன்னா நம்ம இந்த மக்கள் தொகை பற்றிலாம் நம்ம வந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம குறைவான மக்கள் தொகை கொண்ட யூனியன் பிரதேசம் எதுன்னு கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா லட்சத்தீவுகள். ஸோ லட்சத்தீவுகளை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா 64,000 பேர் தான் வந்து அங்கே மக்கள் தொகை இருக்காங்க. அதான் வந்து குறைவான மக்கள் தொகை கொண்ட அந்த யூனியன் பிரதேசம். அடுத்து இன்றைக்கான கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. இந்தியாவின் சராசரியான மக்கள் அடர்த்தி ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 382. ஆமாங்க. ஸோ ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 382 மக்கள் தொகை அடர்த்தி வந்து காணப்படுது. ஸோ மக்கள் தொகை அடர்த்தி அப்படின்னா என்னங்க முதல்ல? ஸோ முதல்ல மக்கள் தொகை அடர்த்தி அப்படின்னு தெரிஞ்சால் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், அதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஸோ மக்கள் தொகை அடர்த்தி அப்படின்னா ஒரு சதுர கிலோமீட்டருக்கு அந்த பரப்பளவில் எவ்வளோ மக்கள் வசிக்கிறாங்க அப்படின்றதோட எண்ணிக்கை தான் நம்ம என்ன பண்ணுவோம், மக்கள் தொகை அடர்த்தின்னு சொல்லுவோம். ஸோ 2011 படி என்ன பண்ணுறோம்னா 382 பேர் இருக்காங்க நம்மளோட இந்தியாவின் மக்கள் தொகை மக்கள் அடர்த்தி அதிகம் கொண்ட மாநிலம் பீகார். ஆமாங்க, இந்தியாவில் மக்கள் அடர்த்தி அதிகமாக கொண்ட மாநிலம் வந்து பீகார். குறைந்த மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலம் வந்து அருணாச்சல பிரதேசம். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். யூனியன் பிரதேசங்களிலே குறைந்த மக்கள் அடர்த்தி கொண்டது புதுடெல்லி. தவறுங்க. ஏங்க? ஏன்னா யூனியன் பிரதேசங்களிலே அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா புதுடெல்லி. குறைவான மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலம் அந்தமான் நிக்கோபார் தீவுகள். ஓகேங்களா? ஸோ அந்தமான் நிக்கோபார் தீவுகள் தான் குறைந்த மக்கள் அடர்த்தியை கொண்ட மாநிலமாக யூனியன் பிரதேசமாக வந்து காணப்படுது. ஓகேங்களா? அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட யூனியன் பிரதேசம் வந்து புதுடெல்லி. சரிங்களா? சரிங்க. இப்போ நீங்கள் இதுக்கான கேள்வி என்னென்னா, ஸோ பீகார் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அடர்த்தி அதிகம்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ அதனோட வேல்யூ எவ்வளோ 2011 படி. அருணாச்சல பிரதேசம் பார்த்தோம், அதனோட வேல்யூ எவ்வளோ அப்படின்றத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஒரு சதுர கிலோமீட்டருக்கு அங்கே எவ்வளோ மக்கள் வசிக்கிறாங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், நான் அதில் ஆன்சர் பண்ணுறேன். ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். மேக்ஸுங்க. இரு எண்களின் விகிதம் 5:7. ஓகேங்களா? என்ன சொல்கிறாங்க? இரு எண்களோட விகிதம் எவ்வளோங்க? சாரி, இது டைப்பிங் மிஸ்டேக்கு. இரு எண்களின் விகிதம் 7:11. என்னதுங்க? இரு எண்களோட விகிதம் என்னதுங்க? 7:11. அதில் ஒவ்வொரு எண்ணுடனும் 7ஐ கூட்ட என்ன பண்ணுறாங்க? 7:11 கூட ஒவ்வொரு எண்ணுடனும் 7ஐ கூட்ட அவ்விகிதம் 2:3 மாறுகிறது எனில் அவ்விரு எண்கள் யாது? பாருங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி தெரியாத கொடுத்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம்? எக்ஸ் எடுத்துக்கிறது தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அப்போ 2x 7x into 11x. ஓகேங்களா? இந்த ரெண்டு எண்களோட விகிதத்தை கூட என்ன பண்ணுறாங்க? 7 கூட்டினா அது என்னவா மாறுதான்? 2:3 மாறுதான். ஓகேங்களா? அப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம் பாருங்கள். 7x + 7. ஏன்னா 7:11 அப்படின்றத நம்ம என்ன எழுதலாம்? 7/11 எழுதலாம் இல்லையா? அப்போது 11x + 7. So இந்த ரெண்டு நம்பராக கூட 7ஐ கூட்ட அது என்னவா மாறுதான்? ஸோ 2:3 மாறுதுனா அப்போ 2/3ன்னு எழுதலாம். அதை 2/3 ஏன்னா விகிதத்தை அப்படி எழுதலாம் இல்லையா? ஸோ அப்படி மாறுதான். ஓகேங்களா? ஸோ இதை தான் நம்மளுக்கு என்ன பண்ணுங்க கணக்கில் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? அந்த ரெண்டு எண்கள் என்னப்பா, எந்த எண்களாக இருந்தால் அந்த 7ஐ கூட்டினா 2/3 மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ பாருங்க, இந்த என்ன பண்ணலாம்? கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அப்படின்னா வகுத்தில் ஆகிறது எந்த பக்கம் கொண்டு போனால் பெருக்கலாம் மாறும். எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம அப்படியே பெருக்கலாம் பாருங்கள். 3 21, 21x + 3 21. ஓகேங்களா? அப்போ வகுத்து இந்த பக்கம் சரி 11x இந்த பக்கம் கொண்டு போயிட்டா 2 11 22x + 7 2 14. ஓகேங்களா? இப்போ இங்கே என்ன நாங்கள் இருக்குது? நம்ம பெருக்கிறதுக்கப்புறம் இங்கே என்னென்ன இருக்குதுன்னா 21x + 21 = 22x + 14. ஓகேங்களா? பெருக்கிறதுக்கப்புறம் இதாங்க இருக்குது. நம்ம இப்போ என்ன பண்ணலாம்? எக்ஸ்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துடலாம், நம்பர்லாம் ஒரு பக்கம் கொண்டு போயிடலாம். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இந்த 21x இந்த பக்கம் கொண்டு போகலாம், இந்த 14 இந்த பக்கம் கொண்டு வரலாம். அப்போ இந்த பக்கமாக ப்ளஸ் ஆகிறது இந்த பக்கம் வரப்போ மைனஸாக மாறும், -14. இந்த பக்கம் ப்ளஸ் ஆகிறது இந்த பக்கம் போகிறப்ப என்ன மாறும்? -22x - 21x மாறும். ஓகேங்களா? அப்போ 21லேருந்து 14 கழிச்சா 7.
ஓகேங்களா? 22 எக்ஸ்லேருந்து 21 எக்ஸ் பண்ணால் ஒரு எக்ஸ். அப்போ எக்ஸோட மதிப்பு எவ்வளோங்க? 7. அப்போ எக்ஸோட மதிப்பு 7 நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ நம்மளுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 7:11 அப்படின்றது தான் வேல்யூ. அப்போ நம்ம இதாக கூட என்ன பண்ண போகிறோம்? 7 பெருக்குனா நம்மளுக்கு வந்து ஆன்சர் வந்து கிடச்சிரும் 7:11. ஓகேங்களா? ஏன்னா 7x into 11xன்னு தானே போட்டு எடுத்தோம். அப்போ 7 இன்ட்டு 7 is to 11 into 7. அப்போ 7 7 49, 11 7 77. அப்போ இந்த ரெண்டு நம்பர்கள் வந்து பார்த்தோன்னா 49:77. ஓகேங்களா? அப்போ சி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ கைஸ், வெற்றிகரமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ 10 கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you guys.